வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயல் தமிழை பற்றி பார்க்கலாம். இயல் தமிழில் நம்ம கம்பராமாயணத்துலேருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். கம்பராமாயணத்தில் ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் முடிஞ்ச உடனே அவங்க அம்மாங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ அம்மாங்க காலில் விழும்போது முதல்ல யார் காலில் விழுகிறார் ராமர்னு பார்த்தா கைகேயி காலில் தான் விழுந்து கும்பிடுறாரு. அதுவும் எப்படின்னா கம்பர் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து கைகேயை வந்து தனியாக குறிப்பிட்டு சொன்னதே இல்லை. கேகயன் மாமகள் கேகயன் மாமகள்னு தான் சொல்கிறார். கேகயனோட மகள்னு தான் சொல்வாரே தவிர அவளுக்கு வேறு எந்த தனியாக அவளை கைகேயி தசரதன் மனைவி அப்படின்ற வந்து ஒரு அடையாளம் எங்கேயுமே கொடுக்கல. அவர் எல்லா இடங்கள்லையும் கேகயன் மகள் கேகயன் மாமகள் அப்படி தான் வருது. அது ஏன்னு தெரியல. அதாவது அவள் இன்னும் இந்த குடும்பத்தோட ஒட்டலை, அந்த தந்தையினோட மகளாகவே இருக்கிறான்னு கம்பன் குறிப்பாக உணர்த்துற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்படி ராமர் வந்து கைகேயி கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறவர். ஏன்னா அவ வந்து அவ தான் ரொம்ப அன்போடு வளர்க்குறா. ராமர் வந்து அவர்கிட்டயே தான் வளர்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அவர் வந்து முதலில் தேர்ந்தெடுப்பது அம்மா கிட்ட காலில் விழுந்து வணங்கணும்னா வந்து நம்ம யாரை முதல்ல வணங்கணும்? கோசலையை தானே வணங்கணும். ஆனால் அவங்க வந்து கேகையை தான் முதல்ல வணங்குறார் ராமன் காட்டுறாங்க. இப்போ அந்த பாடலை பார்ப்போம். கேகேயின் மாமகள் கேழ்கிளர் பாதம் தாயினும் அன்போடு தாழ்ந்து வணங்கி ஆய தன் அன்னை அடி துணை சூடி தூய சுமித்திரை தாழ்த்தொழலொடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னென்னா கேகேயன் மாமகள், கேகேயனுடைய மாமகள் என்றால் நல்ல புனிதமான சிறந்த மகள் கைகேயி. அவளை வந்து கேழ்கிளர் பாதம், அவளுடைய பாதங்கள் அப்படி ஒளிரக்கூடியவையாம். சாதாரணமாக எல்லார் காலும் பார்த்தோம்னா மஞ்சள்லாம் பூசி நல்லா மஞ்சளாக நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி இன்னும் அவளுடைய பாதங்கள் அந்த கொலுசு அந்த தண்டை அதெல்லாம் அணிந்து இன்னும் அழகாகத்தானே இருக்கும். அதுக்கு வந்து அந்த பாதத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கேழ்கிளர் பாதம் அப்படின்னு அழகாக வர்ணிக்கிறாரு. தாயினும் அன்போடு தாழ்ந்து வணங்கி, தன் அம்மாவை வணங்குறதை விட அதிகமாக அன்பு கொண்டு அந்த கைகேயை ராமர் வணங்கினார் என்று கம்பர் சொல்கிறாரு. தூய தன் ஆய தன் அன்னை வணங்கி, ஆய வணங்கி முடிச்சப்புறம் அதுக்கு ஆனதுக்கப்புறம் தன் அன்னை, அதுக்கப்புறம் தான் தன் அம்மா கோசலையை வணங்குறாரு. என்ன வணங்குறாருன்னா அடி துணை சூடி, தன் அன்னை அடியை வந்து துணை சூடி, அந்த சீதையோட சூடி என்றால் தலையில் சூடிக்கொள்ளுதல். எப்படி தலையை சூடிக்கொள்ளுதல் என்றால் நம்ம காலை தலை வந்து பாதத்தில் படுற மாதிரி தொட்டு வணங்கும் போது அந்த பாதம் வந்து அவருடைய தலையில் சூடிக்கொண்டது போல எழுதுகிறார் கம்பர். அதாவது காலில் விழுந்து கும்பிட்றாங்க, அவ்வளோதான். அதை வந்து அந்த பாதத்தை தலையில் சூடிக்கொண்டாங்கள் என்று வந்து வர்றது வந்து ரொம்ப மிக அழகு. அது தூய சுமித்திரை தாழ் தொழலொடும். தூய சுமித்திரை, தூய சுமித்திரை ஏன் சொல்கிறாங்கன்னா அதாவது கைகேயிக்காவது நிறைய இடங்கள் வருது, சுமித்திரைக்கு நிறைய பேசப்படலை. ஆனால் அவள் கொஞ்சம் பேசினாலும் மிக அழகாக பேசக்கூடியவளாக இருக்கிறாள். ஒரு முறை காட்டுக்கு போகும்போது அவள் வந்து சொல்வாள், அந்த லக்ஷ்மணன் வந்து நீ வந்து இளவரசனாகவோ அரசகுமாரனாகவோ போகக்கூடாது, ஏவலாள் மாதிரி போகணும். ராமர் கூட நீ போ, ஆனால் நீ வந்து அவனுக்கு ஏவலாள் மாதிரி போகணும். அதனால தான் கண்விழிக்கு கண்ணு கூட தூக்கம் கூட தூங்காமல் 14 வருடங்கள் மிழித்திருந்தான் இது இவன் லக்ஷ்மணன் என்று ஒரு கருத்து உண்டு. அப்படி நீ வந்து ஏவலாளா போ அப்படின்னு சொல்லி சுமித்திரை சொல்கிறான். அதே மாதிரி என்ன சொல்கிறான், வரும்போது ஏதாவது அவனுக்கு ராமருக்கு ஒரு ஆபத்து என்றால் முன்னம் நீ முடி, உனக்கு அவருக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தால் முதல்ல உன் உயிரை கொடு, அப்புறம்தான் நீ இங்கே வரணும், இங்கே வரவே கூடாது. அவருக்கு ஒன்றுன்னா நீ வரவே கூடாது, நீ தான் முதல்ல உன் உயிரை கொடுத்து அவரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறவளாக சுமித்திரை இருக்கிறார். அதனால்தான் கைகையாவது கொஞ்சம் மந்தாரை பேச்சு கேட்டுக்கிட்டு கொஞ்சம் மாறினான். ஆனால் சுமித்திரை மாறவே இல்லை. அதனால தான் தூய சுமித்திரை என்று ஒரு சொல்லை கம்பர் போட்டிருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பாடல் இந்த பாடல். யார் யாருக்கு ராமர் மனதில் எவ்வளவு இடம் இருந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலாக நான் இதை பார்க்குறேன். அதனால தான் நான் இந்த பாடலை பற்றி பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. திரும்பவும் சொல்கிறேன். கேகயன் மாமகள் கேழ்கிளர் பாதம் தாயினும் அன்போடு தாழ்ந்து வணங்கி ஆய தன் அன்னை அடி துணை சூடி தூய சுமித்திரை தாழ் தொழலொடும் அவன் காலையும் கும்பிட ஆரம்பித்தான் என்று வருகிறது. அதை ஒட்டி இன்னொரு பாடல் இருக்குது, அதனால தான் அது முடியாத மாதிரி தொக்கி நிற்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப அழகான பாடல் இல்லையா? கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.